முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் பெருமையையும் மகிமையையும் சொல்லும் கந்த புராணத்தை நான் என்றும் வணங்கும் கடவுளான முருகப்பெருமானின் ஆசியோடு தொடங்குகிறேன். ஸ்ரீ கந்தன் பெருமையும் கந்த புராண மகிமையும். கந்த புராணம் ஒரு சுந்தர புராணம். ஸ்ரீமத் ராமாயணத்தில் ஒப்பற்ற காண்டமாக சுந்தர காண்டம் திகழ்வது போல் பதினெண் புராணங்களுள் கந்த புராணம் ஒரு சுந்தர புராணமாக போற்றப்படுகிறது. அதற்கு காரணம் கந்த புராணம் ஒரு மங்கள புராணம், மாங்கல்ய புராணம். மாங்கல்ய புராணம் என்ற சிறப்பிற்கு காரணம் இப்புராணத்தில் பார்வதி கல்யாணம், தெய்வ யானை கல்யாணம், வள்ளி கல்யாணம் என்று பல கல்யாண வைபவங்கள் விவரிக்கப்படுகிறது. இப்புராணம் துஷ்டர்களை சம்ஹாரம் செய்து இஷ்டர்களை காக்கும் தர்ம புராணம். கண்ணன் சொல்லும் கீதை போல் கந்த புராணமும் ஞான போதனை தரும் ஒரு ஒப்பற்ற அறநூலாக திகழ்கிறது. கந்த புராணம் சர்வமங்களம் பொங்கும் பாற்கடல், பக்தி மனம் பரப்பும் கற்பகச்சோலை. கந்த புராணம் சிவனருள் பெற்ற ஆன்மீக அரிச்சுவடி. சிவம் என்றாலே மங்களம் என்று பொருள். மங்களத்தை கொடுக்கும் நன்னூல் கந்த புராணம். ஸ்ரீ ராமநாம பிரவசனம் நடக்கும் இடமெல்லாம் ஆஞ்சநேய மகாபிரபு எழுந்தருளி பக்தர்களை கடாட்சிப்பது போல் சிவபெருமானும் கந்த புராணம் பிரவசனம் சொல்லப்படுகிற இடமெல்லாம் ரிஷபாரூடமூர்த்தியாக எழுந்தருளி சிவபக்தர்களை காத்து ரட்சிக்கிறார். பூவுலகம் உய்வதற்கு சூதமுனிவர் அருளி செய்த பதினெண் புராணங்களுள் ஒன்றான கந்த புராணம் ஜொலிக்கும் நவரத்ன கிரீடமாக திகழ்கிறது. இந்த உத்தமமான பதினெண் புராணங்களுள் பரம்பொருளான சிவபெருமானின் மகிமைகளைச் சொல்லும் புராணங்கள் பத்து. அந்த பத்து புராணங்களுள் ஸ்கந்த புராணம் மிகவும் சிரேஷ்டமானதாகவும் சிறப்பானதாகவும் எங்கும் பிரகாசமாக திகழும் வேத வேதாந்த ஆகம பொக்கிஷமாகவும் போற்றப்படுகிறது. கந்த புராணத்தை தமிழில் நமக்கு தந்தருளியவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். இவர் முருகப்பெருமானின் சேவடி மறவா திருவருட்செல்வர். குன்றுதோறாடும் குமரப்பெருமான் குமரக்கோட்டம் என்னும் திருக்கோயிலில் எழுந்தருளி பக்தர்களை காக்கும் கருணாமூர்த்தியாக திவ்ய தரிசனம் தருகின்றார். அப்பெருமானை முப்போதும் பூஜிக்கின்ற பேறு பெற்றவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். கச்சியப்பர் இருபாதம் உச்சி வைப்போம் என்று கொண்டாடும் அளவிற்கு பெரும் பேறு பெற்ற ராமகாதையை வரைந்த கம்பனுக்கு இணையானவர் கச்சியப்பர். அம் என்றால் ஆறாயிரம் பாக்களும் இம் என்றால் ஈராயிரம் பாக்களும் புனையவல்ல பெரும் புலவர் கச்சியப்பர். அகிலம் தழைக்கப் பொழியும் முகில் மழை போல் ஆன்மீகம் தழைக்க பக்தி மழை பொழிந்தவர் கச்சியப்பர் என்றால் அது மிகையாகாது. கச்சியப்பர் வடமொழியிலும் தேன் தமிழாம் தென்மொழியிலும் நல்ல புலமை பெற்றவர். குமரக்கோட்டத்தில் பரம்பரை அர்ச்சகராக இருந்து வந்த ஆதி சைவ குலத்தைச் சேர்ந்த காளத்தியப்ப சிவாச்சாரியாருக்கு மகனாக தோன்றியவர் கச்சியப்பர்.
கச்சியப்பர் குமரக்கோட்டத்து பெருமானை பக்தியோடு முப்போதும் பூஜித்து வந்தார். கந்த புராணத்தை தமிழில் திருச்செவி சாதிக்க திருவுள்ளம் கொண்ட கந்த பெருமான் ஒரு நாள் கச்சியப்பர் கனவில் வேலும் மயிலும் கொண்டு எழுந்தருளினார். கச்சியப்பர் உடல் புலகம் போர்க்க மெய் விதிர் விதிர்க்க முருகனை நிலம் கிடந்து சேவித்தார். முருகப்பெருமான் கச்சியப்பரை திருக்கண் மலர்ந்து, பக்தா, சங்கர சம்ஹிதையின் முதற்காண்டமான சிவரகசியத்துள்ளே நமது சரிதை கூறப்பட்டுள்ளது. அதனை நற்றமிழில் பாடுவாயாக. எமது புராணத்தை எழுதத் தொடங்கும் உனக்கு திகட சக்கரை என அடியெடுத்துக் கொடுக்கின்றோம் என்று திருவாய் மலர்ந்து அந்தர்த்தியாமியானார். அன்று சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஈசன் பித்தா என்று அடியெடுத்துக் கொடுத்தாற்போல் சிவன் மகன் murugan என்று கச்சியப்பருக்கு அடியெடுத்துக் கொடுத்தார். கச்சியப்பர் கனவு கலைந்து எழுந்தார். சுற்றுமுற்றும் பார்த்தார். தேவாதி தேவனை காணவில்லை. ஆனந்த கண்ணீர் தாரை தாரையாக பெருகியது. அதற்கு மேல் உறங்கவில்லை கச்சியப்பர். எம்பெருமான் அடியெடுத்துக் கொடுத்த திகட சக்கரை என்னும் அமுதமொழியை மனதினிலே நிலையாக கொண்டார். நன்னீராடி திருவெண்ணீர் அணிந்து ருத்ராட்ச மாலைகள் தரித்து முருகனின் திருநாமத்தை சிந்தையிலே கொண்டார். ஏடும் எழுத்தாணியும் எடுத்துக்கொண்டார். நேராக குமரக்கோட்டத்திற்கு புறப்பட்டார். கோயில் புறத்தே நின்று கோபுரத்தை தரிசித்தார். திருக்கோவிலுள் சென்று திருச்சன்னதிகளை வழிபட்டு murugan சந்நிதி வந்தார். மீண்டும் இணைவோம் கந்தன் அருளோடு.